மோடியோட ஆட்சியில் நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு எதிராக தன்னைத்தானே பெல்ட்டால் அடித்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவருடைய வீடியோ இன்னைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆயிட்டு இருக்கு. அதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வணக்கம். பாஜக பல வருடங்களாக ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலம் குஜராத். குஜராத் மாடல் என்று மோடி வடை சுட்டு கொண்டுதான் இந்தியாவில் பிரதமர் பொறுப்பிற்கு வந்தார் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். அந்த குஜராத்தில் 25 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண், குஜராத்தில் இருக்கக்கூடிய அம்ரெலி தொகுதியை சார்ந்த இவர் பிஜேபியினுடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய கௌஷிக் என்று சொல்லக்கூடிய நபரையும் மாநில பாஜக அரசையும் எதிர்த்து, அவர்களுடைய அநீதிகளை எதிர்த்து சமூக ஊடகங்களின் வழியாக தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார். இதை பொறுக்க முடியாத சங்க பரிவாரங்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இந்த பொண்ணு மேல போலீஸ் ஸ்டேஷன்ல வழக்கு கொடுக்குறாங்க. போலீஸ் என்ன பண்றாங்க, குஜராத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் எப்படி செயல்படுகிறது என்பதை பாருங்கள். நேரா போய் அந்த 25 வயது மதிக்கத்தக்க பெண்ணை கைது செய்து ஊர்ல அந்த பொண்ணை நடைபயணமாக கைது செய்து ஊர்வலமாக கொண்டு செல்லக்கூடிய காட்சி நடந்தது. பாருங்க, ஒரு பெண் சமூக ஊடகங்கள்ல பாஜகவினுடைய செயல்பாடுகளை கண்டித்து விமர்சனம் செய்கிறார். அதற்காக காவல்துறை அவரை கைது செய்து ஊர்வலமாக நடத்தி செல்லக்கூடிய காட்சி எங்கு? மோடியினுடைய குஜராத்தில் நடக்குது. சரி, இந்த சம்பவத்தை கண்டித்து ஆம் ஆத்மி கட்சியின் ஒரு மிகப்பெரிய கண்டன பொதுக்கூட்டம் ஒன்று நடக்குது. ஆம் ஆத்மி கட்சியினுடைய கோபால் இத்தாலியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவர், குஜராத்தினுடைய ஒரு மிக முக்கியமான தலைவர், அவர் என்ன பண்றாருன்னா, சகோதரியே எங்களை மன்னித்து விடு, உனக்கு நீதி கேட்டு வாங்கி கொடுக்குற அளவுக்கு நாங்கள் பலமாக இல்லை, நாங்கள் அதில் தோத்துட்டோம், உனக்கு நீதி வாங்கி தரணும்னு நினைச்சோம், ஆனால் எங்களால் முடியல, நாங்கள் தோத்துட்டோம். அதே மாதிரி நம்ம பார்த்தோம்னா மோர்பி பாலம் இடிந்து விழுந்தபோது எத்தனை அப்பாவி மக்கள் இறந்து போனார்கள், வதேரா படகு விபத்தில் எத்தனை மக்கள் இறந்து போனார்கள், கள்ளச்சாராயம் அருந்துவதன் மூலமாக குஜராத்தில் எத்தனை மக்கள் கொல்லப்படுகிறார்கள், அதே போன்று அரசு வினாத்தாள் கசிவின் மூலம் அங்கே எவ்வளவு பெரிய மோசடிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் பார்த்துட்டும் எங்களால் இதற்கு எதிராக எல்லாம் நீதி வாங்கி கொடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். பொதுக்கூட்டத்தில் சொல்லிட்டு இருக்கும் போதே தன்னுடைய இடுப்பில் இருந்த பெல்ட்டை எடுக்கிறார். எடுத்து தன்னைத்தானே ஓங்கி அடிக்கிறார். எப்படி? பஞ்சு பெல்ட், பஞ்சு சாட்டையினால் அல்ல, நல்ல தோல் பெல்ட்னால தன்னைத்தானே அடித்துக் கொள்கிறார். பிறகு கூட்டத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து அவரை பிடிச்சி பிறகு அழைத்து கொண்டு போகக்கூடிய காட்சி. இந்த வீடியோ இன்றைக்கு சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகி கொண்டிருக்கிறது. அதாவது குஜராத்தில் பாஜகவிற்கு எதிராக ஏதாவது பேசினாலே அது குறிப்பு பெண்களுக்கு நீங்க பாருங்க எவ்வளவு பெரிய கொடுமையா இருக்கிறபடிங்க. இதை சொல்லும் போது இன்னொரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. இன்னைக்கு மத்திய பிரதேசம், பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மத்திய பிரதேசத்திலிருந்து ஒரு செய்தி வந்திருக்கு. மத்திய பிரதேசத்தினுடைய குவாலியர்ல அரசு மருத்துவ கல்லூரியில ஒரு மாணவி பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார், வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். இந்த செய்தி இன்றைக்கு சில பத்திரிகைகள் ஊடகங்கள்ல வந்திருக்கு. நீங்க பாருங்க, அண்ணா பல்கலைக்கழகத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. 24 மணி நேரத்தில் அங்கே வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அது அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதற்கு பிறகும் குஷ்பு, தமிழிசை, வானதி, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை இதெல்லாம் அந்த குரூப் எல்லாம் சேர்ந்து இங்கே வந்து ஏதோ ஒரு பெரிய என்னவோ ஒன்று அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்கான ஒரு முயற்சிகள். ஆனால் மத்திய பிரதேசத்தில் என்ன நடந்திருக்கிறது என்றால், அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்திற்குள்ளேயே ஒரு மாணவி பாலியல் பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். இது நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் இங்கே இன்னைக்கு அதை பற்றி யார் பேசுறா? இதற்கு எதிராக ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? குஜராத்தில் நான் சொன்ன இல்லையே, இந்த சம்பவத்திற்கு என்ன நடந்திருக்கு? விமர்சித்த பெண் கைது செய்யப்பட்டு ஊர்வலமாக அழைத்து செல்லக்கூடிய காட்சி. இதானே பாஜக, இதானே பாஜக ஆட்சியினுடைய லட்சணம். பாஜக ஆட்சியில வந்துட்டு பெண்களுடைய நிலைமை என்ன? நம்ம ஏற்கனவே சொன்னதான், ஆனாலும் திரும்ப திரும்ப அதை ஞாபகப்படுத்த வேண்டியது இருக்கு இல்லையா? ஹத்ராஸ்ல ஒரு பெண் பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்படுகிறார் இல்லையா? பெற்றோர்கள் கையில கொடுக்கறதுக்கு முன்னாடியே அந்த பெண்ணை எரித்து சமாதி செய்தார்கள். நடந்ததா இல்லையா? யோகியினுடைய ஆட்சியில் நடந்ததானே. சரி, அடுத்தாக உங்களுக்கு நல்லா தெரியும், காஷ்மீர்ல ஒரு சிறுமி பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்படுகிறார். அவளுக்கு ஆதரவாக, அந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவாக மிகப்பெரிய பேரணி நடத்தியவர்கள் பாஜக கட்சியினர். மறக்க முடியுமா உங்களால? குல்தீப் செங்கார் வீட்டு வேலைக்கு வர்றாங்க ஒரு பெண் இல்லையா? அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்படுகிறான். இதை தட்டி கேட்ட உறவினர் காவல் நிலையத்தில் காவல்துறையினரை அடித்து துவம்சம் செய்யப்படுகிறார்கள். இந்த பெண்ணிற்கு பாதுகாப்பாக நீதிமன்றத்திற்கு சென்ற இரண்டு பெண்கள், சொந்தக்கார பெண்கள், அவங்க ரெண்டு பேரும் என்ன புல்டோசரால் இடித்து அந்த பெண்களை கொலை செய்வதற்கான முயற்சி. என்னெல்லாம் நடந்தது? எவ்வளவு பெரிய போராட்டத்திற்கு பிறகு குல்தீப் செங்கார் என்று சொல்லக்கூடிய நபர் இன்றைக்கு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். நீங்க சொல்லிக்கிட்டே போகலாம், எக்கச்சக்கமான விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அதனாலதான் தமிழ்நாட்டு மக்கள் எப்பவுமே கோ பேக் மோடி ஆகட்டும், கருப்பு பலூன் விடுறதாகட்டும், பாலியல் ஜல்சா கட்சி என்று சொல்வதிலாகட்டும், எல்லாத்துக்குமே பாஜகவை ஓட விடுவதில் தமிழ்நாட்டு மக்கள் முன்னணியில் இருக்கிறார்கள். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், பாஜகன்னு சொல்லக்கூடிய கட்சி ஆட்சிக்கு வந்தது அப்படின்னா அவ்வளவுதான், அந்த மாநிலம் அவ்வளவுதான். பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் இன்றைக்கு தகவல்களின்படி பார்த்தா எல்லா மாநிலங்களுமே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறது. யாராவது மறக்க முடியுமா?
இந்திய அரசாங்கத்தினுடைய, அதாவது மோடியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய துறைகளை கொடுத்திருக்கக்கூடிய புள்ளி விவரங்கள். பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களிலெல்லாம் பெண்கள் பாதுகாப்பு என்பது பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. இவனுங்க தான் ஒரு பக்கம் பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோ மாதா என்னெல்லாமோ சொல்லிட்டு இருக்கிறானுங்க இல்லையா, இந்திய தாய் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறானுங்க. அப்போது கேடு கெட்டவர்களுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இதை விட மிகப்பெரிய உதாரணங்கள் சொல்ல வேண்டுமா என்ன? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.